Hello, வணக்கம். நான் உங்கள் Sara from Sara Tarot. Welcome back to our channel. நடப்பது எல்லாம் நன்மைக்கே, நன்மையாக நடந்த எல்லாவற்றுக்கும் நாம் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். ஸோ நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் பர்சன் உங்களை பற்றி என்ன ஃபீல் பண்ணுறாங்க, உங்களை பற்றி என்ன நினச்சிட்டு இருக்காங்க, இந்த ரிலேஷன்ஷிப்பை பற்றி என்ன மாதிரியான ஒரு தாட்ஸ் அவங்களுக்கு இருக்குது, இப்போ கரண்ட்டில் அவங்க எப்படி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ அது வந்து ராசிப்படி பார்க்க போகிறோம், சரிங்களா? மேஷம் டு மீனம் வரையில் உள்ள ஒரு ஒரு ராசிக்கும் தனித்தனியாக அவங்க அவங்களுடைய பர்சனுடைய கரண்ட் ஃபீலிங்ஸ் வந்து பார்க்க போகிறோம். இந்த ரீடிங் உங்களுக்கு எந்த அளவுக்கு ரெசனேட் ஆகுது, இதை பார்த்துட்டு நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்றத கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்டில் எனக்கு தெரியப்படுத்துங்க. அண்ட் லைக் பண்ணுங்கள், நிறையா ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்தராக அப்லோட்ஸ் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் வரும். அண்ட் ரிலேஷன்ஷிப் சார்ந்து உங்களுக்கு வேறு என்ன மாதிரியான ரீடிங் வேணும் அப்படின்றத தாராளமாக நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணலாம். ஓகே, அண்ட் இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப் சார்ந்து ப்ரைவேட் ரீடிங் வேணும் அண்ட் ரிலேஷன்ஷிப் சம்மந்தமான வேறு ஏதாவது ஹீலிங் அந்த மாதிரி உங்களுக்கு வேணும்னா தாராளமாக நீங்கள் என்னை வந்து காண்டாக்ட் பண்ணலாம் த்ரூ அவுட் டிஸ்பிளே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு. ஓகே, அண்ட் இந்த ரீடிங்கை பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் thanks to universe we are both together, okay, தமிழில் பிரபஞ்சத்துக்கு நன்றி, நாங்கள் ஒன்றாக இணைந்துள்ளோம் அப்படின்னு டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக்கை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ மகர ராசி உங்கள் பர்சனோடைய கரண்ட் ஃபீலிங்ஸ் அண்ட் தாட்ஸ் என்னவா இருக்குது அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். So what's your person's current feelings and thoughts towards you? So we have unsocial, okay, unsocial, unsocialized, and we have unavailable. Yes. Mm, okay. So அவங்கள பொறுத்த வரைக்கும் நீங்கள் அன்அவைலபிளாக இருக்கிறீங்க, அன்லவபிளாக இருக்கிறீங்க, அவங்கள நிறைய கிரிட்டிசைஸ் பண்ணுறீங்க, அவங்க செய்கிறதெல்லாம் நீங்கள் குறை கண்டுபிடிக்கிறீங்க, மிஸ்டேக் சொல்கிறீங்க. ஓகே, அதாவது அவங்களுக்கு உங்கள் மேலே அன்பு இல்லை, அவங்க உங்களுக்கு அவைலபிளாக இல்லைன்னு சொல்லி நீங்கள் வந்து அவங்க மேலே நிறைய அவங்க மேலே நிறைய ஒரு கிரிட்டிசைஸ் வைக்கிறீங்க, சரிங்களா? கிரிட்டிசைஸ் பண்ணுறீங்க. ஸோ அந்த விஷயங்கள் அவங்களுக்கு ரொம்பவே ரொம்பவே பாதிப்பு கொடுத்துருக்கு அப்படின்றது கூட சொல்லலாம். அண்ட் ஸோ அவங்க ஃபீல் பண்ணுறது உங்ககிட்ட மட்டும் அந்த மாதிரி இல்லை, எல்லார்கிட்டயுமே அவங்க எல்லார்கிட்ட இருந்தும் அவங்க லோன்லியாக தான் இருக்க விரும்புகிறாங்க. பட் ஸோ நீங்கள் அதை பெருசாக எடுத்துக்கிட்டீங்க, நீங்கள் வந்து அதை ரொம்ப அவங்களே ஹர்ட் ஆகிற அளவுக்கு கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீலிங்ஸ் கண்டிப்பாக வந்து இருக்குது. ஓகே, ஆக்சுவலாக உங்களுக்கு அவங்க மேலே ஒரு அன்பு இல்லை. ஸோ அன்பை விட உங்களுக்கு அவங்க மேலே அதிகமான கோபம் தான் இருக்குது. அதனால் நீங்கள் அவங்களுக்காக வெயிட் பண்ண மாட்டீங்க, அவைலபிளாக இருக்க மாட்டீங்க. ஈவன் மோர் தென் நீங்கள் வந்து அவங்கள எனக்கு இவங்க சரியான பார்ட்னர் இல்லைன்னு கன்சிடர் கூட பண்ணியிருப்பீங்க அப்படின்ற மாதிரியும் உங்கள் மேலே அவங்களுக்கு ஒரு ஃபீல் இருக்குது. ஓகே, எக்ஸ்பெக்டேஷன், எஸ், ஏன்னா உங்களோட எக்ஸ்பெக்டேஷன்ஸை அவங்களால ஃபுல்ஃபில் பண்ண முடியல, அது அவங்களுக்கே தெரியுது. ஸோ அதனால் இப்போ உங்களுக்கு அவங்க மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் இல்லை. ஸோ நீங்களும் அவங்களுக்காக அவைலபிளாக இருக்க மாட்டீங்க, அவங்க உங்களுக்கு சரியான பார்ட்னராக இல்லைன்றதும் நீங்கள் யோசிக்கிறீங்க. நீங்கள் யோசிக்கலனாலும் நீங்கள் இப்படிலாம் ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. ஓகே, ஸோ உங்களோட எக்ஸ்பெக்டேஷனுக்கு அவங்க வந்து கரெக்டாக எந்த ஒரு விஷயமும் பண்ணல அப்படின்றதுனால நீங்கள் உங்களுக்கு அவங்க மேலே இருக்கிற அன்பு குறைஞ்சிருக்கும்னு நினைப்பாங்க. அண்ட் நீங்கள் வாக் அவே பண்ணி போயிருக்கீங்கன்னு நினைக்க நினைக்கிறாங்க. அவங்கள விட்டு நீங்கள் மூவ் ஆன் ஆயிருக்கீங்கன்னு நினைக்கிறாங்க. அட் the same time சீரியஸாக ஏதாவது இந்த ரிலேஷன்ஷிப்காக உங்களுக்காகவும் ஏதாவது பண்ணணும், அவங்க சீரியஸாக தான் இருக்கிறாங்க இந்த ரிலேஷன்ஷிப்பில் அப்படின்றத காட்டணுன்றதுக்காக ஏதாவது பண்ணணும்னு நினைப்பாங்க. ஓகே, ஸோ இந்த சேலஞ்சிங்கான விஷயங்கள், சேலஞ்சிங்கான சுச்சுவேஷன்லாம் சீக்கிரம் அவங்கள விட்டு போகணும் அப்படின்றது நினைக்கிறாங்க. நிறைய ஆங்கர் இஷ்யூ இருக்குது. ஓகே, ஸோ உங்களுக்கு நிறைய கோபம் இருக்குது உங்கள் மேலே. அவங்களுக்கு நீங்கள் புரிஞ்சிக்கல, நீங்கள் அவ்வளோதான் அவங்க மேலே காட்டின அன்பு அவ்வளோதான் போல, புரிஞ்சிக்கல அப்படின்ற மாதிரியான கோபம் உங்கள் மேலே இருக்குது. So giving too much. So எவ்வளோதான் அவங்க உங்கள் மேலே அன்பு கொடுத்துருந்தாலும், எவ்வளோதான் உங்களுக்காக நிறைய விஷயங்கள் மாற்றிக்கிட்டு இருந்தாலும், எவ்வளோதான் உங்களுக்காக அவங்க எஃபர்ட் போட்டிருந்தாலும், at the end of the moment நீங்கள் அவங்கள மதிக்கலை அண்ட் நீங்கள் அவங்கள புரிஞ்சிக்கலை அண்ட் அவங்க உங்களோட எக்ஸ்பெக்டேஷன்லாம் வந்து கிளியர் பண்ணலை அப்படின்றதுனால அவங்க மேலே நிறைய கிரிட்டிசிசம் வச்சுட்டீங்க, அவங்க நிறைய ஹர்ட் பண்ணிட்டீங்க. அண்ட் அவங்கள ஒரு நல்ல பார்ட்னராக இல்லைன்னு நீங்கள் டிக்ளேர் பண்ணியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ இதனாலேயே வந்து அவங்க இப்போ மற்றவங்களுக்கும் அன்அவைலபிளாக இல்லாமல் இருக்கிறாங்க. ஓகே, சாரி, அவைலபிளாக இல்லாமல் இருக்கிறாங்க. மற்றவங்க கிட்டயும் ரொம்ப அவங்க பேசுறது இல்லை, அவங்கள அவங்க தனிமைப்படுத்திப்பாங்க. ஏதோ ஒரு விஷயத்துல ஸ்டக்காக இருக்கிறாங்க, ஏதோ ஒரு பிளேஸில் ஸ்டக்காக இருப்பாங்க. ஸோ நிறைய ஆங்கர் இஷ்யூ அவங்களுக்குள்ளே இருக்குது. எதனால இதெல்லாம் நடந்திருக்கு, ஏன் இதெல்லாம், இந்த ஃபீலிங்ஸ், அந்த அந்த ஒரு இமோஷ்னல் ஃபீலிங்ஸை அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல. ஸோ அந்த தனிமை அவங்களுக்கு பெயின் கொடுத்தாலும் பட் அதை அதை அவங்க விரும்புகிறாங்க. அண்ட் மோர் தென் இது வந்து மூவ் ஆன் பண்ணணும், வாக் அவே பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஸோ இந்த பர்டிகுலர் சுச்சுவேஷன்ல இருந்து பட் இருந்தாலும் அதை பண்ண முடியாமல் அகைன் அங்கேயே போய் நிற்கிறதால அதை வந்து அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல. ஸோ அந்த ஒரு ஃபீலிங்ஸை அவங்களால ஹேண்டில் பண்ண முடியல. ஓகே, ஸோ அதே மாதிரி நீங்களும் அவங்க மேலே மிகப்பெரிய ஒரு கோவத்தில் இருப்பீங்க. மேபி நீங்கள் கூட வாக் அவே பண்ணியிருப்பீங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் நீங்கள் கூட என்னை விட்டு மூவ் ஆன் பண்ணிடுவீங்க, ஆனால் என்னால் உங்களால் உங்களை விட்டு மூவ் ஆன் பண்ண முடியல. ஸோ அதே இடத்துல ஸ்டக் ஆகி சுற்றிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீலிங்ஸ் அண்ட் தாட்ஸ் உங்கள் மேலே அவங்களுக்கு வந்து இருக்குது. சரிங்களா? ஓகே, ஸோ let's see மகரம் வேறு என்ன மாதிரியான மெசேஜஸ் அண்ட் தாட்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். Falling past. Okay, ஆக்சுவலாக உங்க ரெண்டு பேருக்கும் உங்கள் பாஸ்டில் ரொம்ப நல்ல ஒரு கனெக்ஷன் இருந்திருக்கும் இல்லையா? ஸோ இந்த ரிலேஷன்ஷிப் ஸ்டார்டிங் லெவலில், ஸ்டார்டிங் ஸ்டேஜில் அண்ட் பாஸ்டில் ஃபியூ மந்த்ஸ் ஃபியூ இயர்ஸ்க்கு முன்னாடி ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நல்ல ஒரு கனெக்ஷன் இருந்திருக்கும், நல்ல ஒரு ஹாப்பியான மூமெண்ட்ஸ்லாம் இருந்திருக்கும் இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்து நினச்சி பார்க்குறாங்க. ஆக்சுவலாக அந்த மாதிரியான ஒரு விஷயம் திருப்பியும் வர வராதா அப்படின்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. ஸோ நிறைய டாக்ஸிசிட்டி இதில் இருக்குதுன்னு நினைக்கிறாங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பில் நிறைய டாக்ஸிக் இருக்குது. மேபி அவங்க கூட ஒரு டாக்ஸிக்கான பர்சனாக இருக்கிறாங்க அப்படின்றதும் அவங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. நான் ச டாக்ஸிக்காக இருக்கிறதுனால தான் என்னோடய பார்ட்னரையும் நான் கஷ்டப்படுத்திட்டேன், அண்ட் நானும் வந்து இந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பை ரொம்ப டாக்ஸிக்கான ரிலேஷன்ஷிப்பாக மாற்றிட்டேன். ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்க்கு இந்த என்னுடைய பார்ட்னருக்கு நான் தகுதியான ஆள் இல்லாமல் போகிற அளவுக்கு நான் நடந்துக்கிட்டேன் அப்படின்றதையும் அவங்க வந்து நினைக்கிறாங்க. அண்ட் இதை சரி செய்யறதுக்கான ஒரு சரியான பாதை அவங்களுக்கு கிடைக்குமான்றதையும் அவங்க எதிர்பார்க்குறாங்க. சரிங்களா? ஸோ மனதார அவங்க ரொம்பவே உங்கள் மேலே நல்ல ஒரு ஈடுபாடு ஃபுல்ஃபில்லாக இருப்பாங்க. அண்ட் உங்கள் சைட்லேருந்து வரக்கூடிய அந்த ஒரு இமோஷ்னல் அபண்டன்ஸ், நான் மணி இது மட்டும் தான் அபண்டன்ஸ் இல்லை, இமோஷ்னலி ஒரு அபண்டன்ஸ், ஒரு லவ் அபண்டன்ஸ் இருக்கு இல்லையா, அது கிடைக்குமா அப்படின்றதும் எதிர்பார்க்குறாங்க. ஸோ இந்த திங்ஸ் எல்லாம் செட்டில் பண்ணணும், இந்த இஷ்யூஸ் எல்லாம் சார்ட் அவுட் பண்ணணும், ஃபிக்ஸ் பண்ணணும், கிளியர் பண்ணணும் அப்படின்றத நினைக்கிறாங்க. ஸோ நீங்கள் எதிர்பார்க்குற லவ்வை விட அதிகமாக அவங்களுக்கு உங்களுக்கு உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணணும் அப்படின்றதும் நினைக்கிறாங்க. அது அதுதான் லைக் அபண்டன்ஸாக கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. But there is a டாக்ஸிசிட்டி பிஹைண்ட் உங்களோட லவ் ஸ்டோரியில் ஏதோ ஒரு டாக்ஸிக்கான விஷயம் இருக்குது, அதை வந்து கிளியர் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கான பாதை கண்டுபிடிக்கணும், அதுக்கான பாதை எனக்கு தெரிய வரணும். அப்போ தான் நாங்கள் பழைய மாதிரி சந்தோஷமாக இருப்போம், இருக்கணும் அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன், ஆசைகள் அவங்களுக்குள்ளே இருக்குது. பட் ஸ்டில் எல்லா கிட்ட இருந்தும் இப்போ அவங்க தள்ளி விலகி இருக்கிறாங்க, அவங்கள வந்து அன்சோஷியலைஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா அதுதான் அவங்க விரும்புகிறாங்க, வேற எதுவும் வேண்டாம் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. ஓகே, ஸோ இந்த மாதிரியான தாட்ஸ் அண்ட் ஃபீலிங்ஸ் தான் இருக்குது. ஸோ மகரம், உங்கள் பர்சனுடைய கரண்ட் ஃபீலிங்ஸ் அண்ட் தாட்ஸ் பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.